அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகளில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஆறாவது ராசியாக இருக்கக்கூடிய கன்னி ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக அமைய போகுது, நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன விஷயங்கள் முக்கியமாக செய்யணும் செய்யக்கூடாது, கிரகங்களுடைய அமைப்பால் என்ன மாதிரியான மாற்றத்தெல்லாம் நீங்கள் இந்த காலகட்டத்தில் பெற போகிறீங்க, மேலும் ஏதாவது கெடுபலன்கள் நடக்கிருந்தால் அதில் இருந்து விடுபட என்ன மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் பரிகாரமாக செய்யணும் என்பதை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே இந்த கன்னிராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகர் பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த விநாயகர் பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் வந்து கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம கன்னிராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் எப்படிப்பட்ட நாட்களாக இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு இவங்களிடம் தீர்வு சிறப்பான முறையில் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பிரபலமானவங்க கூட இவங்க கிட்ட வந்து ஜோதிடம் பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஜோதிடம் கூட. அது மட்டும் இல்லாமல் ஜாதக ரீதியாகவும் பன்னிரெண்டு ராசி ரீதியாகவும் இவங்க வந்து சிறப்பான தகவலை அனைவருக்குமே சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இப்போ வரைக்கும் என்ன பிரச்சனை நடந்துகிட்ருக்கு, இதுக்கு மேலே என்ன மாதிரி பிரச்சனை இருக்குது, ஏதாவது ஆபத்து இருக்கா, அந்த ஆபத்தில் இருந்து விடுபட என்ன மாதிரி விஷயத்தை வந்து நீங்கள் பரிகாரமாக செய்யணும் அப்படின்ற முழு விவரத்தையுமே இவங்க தொலைபேசி மூலமாகவே சொல்லுவாங்க. இப்போ மேலும் நீங்களும் இது போன்ற ஒரு பயனுள்ள விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், அதாவது உங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன் பெற்றுக்கோங்க. கன்னி ராசியில் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் என மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. அதே போல் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த நாள் கிரக நிலையை பொறுத்தவரையில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியில் கேது, ரணருண ரோகஸ்தானத்தில் சனி, களத்திரஸ்தானத்தில் ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு செவ்வாய், லாபஸ்தானத்தில் சூரியன் புதன், விரயஸ்தானத்தில் சுக்கிரன் என கிரக நிலைகள் உங்கள் ராசிக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் பதினேழாம் தேதி சூரியன் விரயஸ்தானத்திற்கு மாற போறாரு. இதனால உங்களுக்கு இந்த ஏழு நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க, ஒரு விஷயமா இருந்தாலுமே அதில் திட்டம் போட்டு வெற்றி பெறுவீங்க. வீண் அலைச்சல் அனைத்துமே குறையக்கூடும். எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தடங்கள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் அது வந்து சரியாகிவிடும்.
தேவையற்ற மனக்கவலைகள் உண்டாகக்கூடும். வழக்கு விவகார தாமதமான போக்கு காணப்படும். நிர்பந்தமாக வெளியூர் பயணம் செல்ல நேரிடும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பாராத சிக்கல்களை நீங்கள் சந்திக்க நேரிடுங்க. மேலும் சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் போது அதில் நீங்கள் முழு கவனத்தோடு இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உத்தியோகத்தில் சரியாக முடிக்க வேண்டுமே என்ற கவலை உண்டாகும். மேலும் சக ஊழியர்களிடம் கவனமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் பேசி பழகுவது உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் குடும்பத்தில் இருப்பவர்களால் வீண் பழி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத செலவுகள் வந்து சேரும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு மனசு தாபங்கள் வரக்கூடும். பிள்ளைகளின் செயல்பாடுகளில் கவனம் தேவை. ஆயுதங்களை பயன்படுத்தும் போது கவனம் தேவை. மேலும் பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையற்ற சில காரியங்களை செய்ய வேண்டி இருந்தாலும் அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாக உருவாகும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, புதிய முயற்சி அனைத்துமே கை கொடுக்கும். மகிழ்ச்சிகரமான நிலைகள் காணப்படும். அரசியல் துறையில் இருப்பவங்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்துமே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் எதிர்ப்பு அணியில் இருப்பவர்கள் பிணக்கு நீங்கி ஒன்று சேருவாங்க. இதனால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஏழு நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் அப்படின்ற ஆர்வம் அதிக அளவில் இருக்கும். மேலும் விளையாட்டு போட்டிகளில் திறமை அனைத்துமே இந்த காலகட்டத்தில் வெளிவரும். மேலும் நீங்கள் என்ன விஷயங்களை இந்த காலகட்டத்தில் பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நவகிரகத்தை வணங்கி வர எல்லா கஷ்டங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஸோ நீங்கள் வந்து கன்னி ராசி நேயர்களாக இருந்தால் மறக்காமல் இந்த ஒரு விஷயத்த செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த நவகிரகத்துடைய அருள் முழுமையாக கிடைக்கப்பெற்று, நீங்கள் ஏதாவது கடன் பிரச்சனை இல்லைன்னா தொழிலில் ஏதாவது பிரச்சனை, அப்படி இல்லைன்னா மனசில் ஏதாவது பிரச்சனை, அதாவது தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் இந்த ஏழு நாட்களில் நவகிரகத்தை வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு நல்ல வகையில் நல்ல ஒரு மாற்றம் நீங்களே உணர்வீங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள். மேலும் உங்களுக்கு பணவரவு அப்படிங்கிறது ஒரு அளவுக்கு தான் இந்த காலகட்டத்தில் இருக்கும். இன்னும் சிலருக்கு சிறிய அளவில் ஆரோக்கிய குறைபாடுகளால் அதனால் மருத்துவ செலவுகள் ஏற்படும். உங்களை தவறாக புரிந்து கொண்டே சகோதரர்கள் உறவினர்களும் உங்களை புரிந்து கொள்ள அன்பு பாராட்டுவாங்க. மேலும் ஒரு சிலருக்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லும் வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். சலுகைகள் எதையும் இந்த வாரத்தில் எதிர்பார்ப்பு கிடையாது. மேலும் சக ஊழியர்களோட எச்சரிக்கையாக நீங்கள் பழகுவது நல்லது. முக்கியமாக நீங்கள் அவங்க கிட்ட உட உரையாடும் போது ரொம்ப பார்த்து கவனமாக பேச வேண்டும். மேலும் வியாபாரத்தில் விற்பனை மந்தமாக தான் இருக்கும். குறிப்பாக இந்த ஏழு நாட்கள் அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் சரியாகிவிடும். மேலும் எதிர்பார்த்ததை விடவும் லாபம் குறைவாக தான் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் கடன் கொடுப்பதையும் வாங்குவதையும் கண்டிப்பாக நீங்கள் ரொம்பவே தவிர்த்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு செலவாக இருந்தாலுமே சிக்கனமாக நீங்கள் செலவு செய்தால் மற்றவங்க கிட்ட நீங்கள் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையே வராது. அதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே சிக்கனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது.
மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, செலவுகள் அதிகரிப்பதால் மன அமைதி பாதிக்கப்படும். வேலைக்கு சென்று வரக்கூடிய பெண்மணிகள் அலுவலகத்தில் மற்றவர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்வது குறிப்பாக இந்த ஏழு நாட்களில் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பதினேழு, பதினான்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஒன்பது, இரண்டு. வழிபட வேண்டிய தெய்வம் கோமதி அம்மாள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாத நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மனைவி மூலமாக மற்றற்ற மகிழ்ச்சி நிலவக்கூடும். வாக்கு வன்மையால் வருமானம் பெருகும். விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும். அரசாங்கத்தால் அனுகூலமான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். விரும்பிய பொருட்கள் எல்லாமே வாங்கி குவிப்பீங்க. திடீரென ஏற்படும் பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். அரசு பணி ஆட்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வரும். மேலும் துவக்கத்தில் கையில் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே தடை தாமதங்களாகவே இருக்கக்கூடும். வேலைகளை முடிக்க தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் மறுநாள் எதிர்பாராத தனவரவும் உங்களுக்கு உண்டாகும். நல்ல வகையான உணவு வகைகளை உட்கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய விதமான மாற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்ப்பீங்க. மேலும் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் மிக மிக முக்கியமான பெரியவர்கள் சகாயத்தால் பெரும் வாழ்வுக்கான அஸ்திவாரம் அமையும். இன்னும் சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மேலும் உங்களின் உடல் சுறுசுறுப்பு குறைந்து சோம்பல் அதிகரிக்கும். தொழில் மற்றும் வேலை வாய்ப்புகள் பிரகாசமாக உங்களுக்கு இருக்கக்கூடும். மற்றவர்கள் உயர்வை கண்டு பொறாமை கொள்ளாதிருப்பது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இன்னும் சிலருக்கு காரிய தடைகள், கால தாமதங்கள் ஏற்படும். பழைய நண்பர்களிடம் சுமூகமாக இருப்பது நல்லது. பயணத்தின் போது எச்சரிக்கையோடு இருப்பது ரொம்ப நல்லது. மேலும் வீட்டில் பெண்களால் அதிக வீண் செலவுகள் ஏற்படும். வேலை விஷயமா அலைய வேண்டி வரும். மேலும் சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கல்வியில் தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இன்னும் சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கும். பணம் சம்பாதிப்பில் ஆர்வமும் ஊக்கமும் ஏற்படும். எதிர்பாராத தனவரவுகளும் வஸ்திரப்பு லாபம், சுக போஜனம் ஆகியவை ஏற்படும். அரசு துறை மூலமாக எதிர்பார்த்த ஆதாயங்களும் அனைத்துமே விரைவில் கிடைக்கும். சினத்தை அடக்கினால் சிரமங்கள் உங்களுக்கு குறைய வாய்ப்பு இருக்குது. மேலும் உடன் பிறந்தவர்களோடு அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் பொறுமையை கடைபிடித்து குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். இன்னும் சிலருக்கு உழைப்பு அதிகமாகி அதற்கேற்றாற் போல ஆதாயம் இருக்காது. தொலைதூர செய்திகள் வர இல்லத்தில் மகிழ்ச்சி பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம கன்னிராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகிறது என்பதை பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய விதத்தில் தான் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகர் பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள்.
நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் நினச்சிங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் வந்து கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.